வணக்கம் நண்பர்களே. தீர்க்க சுமங்கலி வரமும் செல்வ வளமும் அருளும் காரடையான் நோன்பு கடைப்பிடிப்பது எப்போது, எப்படி? பங்குனி மாதம் பிறக்கும் வேளைக்கு முன் கொண்டாடப்பட வேண்டிய விரதமான காரடையான் நோன்பு புராண இதிகாசங்களால் போற்றப்படும் ஒன்று. இந்த விரதத்தை கடைப்பிடித்தால் பெண்களுக்கு நித்திய சுமங்கலி பாக்கியம் கிடைப்பதோடு வீட்டிலும் செல்வ வளம் சேரும். வீட்டில் இருக்கும் ஆண்களின் ஆரோக்கியம் நீடித்திருக்கும். இந்த விரதத்தை கடைபிடித்து பலனடைந்துள்ளனர் நம் முன்னோர்கள். சாவித்ரி விரதம். இந்த விரத நோன்பிற்கு சாவித்ரி விரதம் என்றும் பெயர் உண்டு. மனம் ஒன்றி வாழ்ந்த தம்பதிகளுக்கு உதாரணமாகச் சொல்லப்படுபவர்கள் சத்தியவான் சாவித்ரி ஆவர். இருவரும் ஒரு நாள் காட்டில் வாசம் செய்தபோது சத்தியவானின் உயிரை யமன் கவர்ந்து செல்லும் நேரம் வந்தது. அப்போது சாவித்ரியின் கற்பின் திறத்தால் அவளால் யமனைக் காண முடிந்தது. தன் கணவனை விட்டுவிடச் சொல்லி அவள் வேண்டினாள். ஆனால் யமனோ தான் கவர்ந்த உயிர்களை ஒருபோதும் திருப்பித் தர முடியாது என்று சொல்லி நடக்கத் தொடக்கினான். அப்போது சாவித்ரி மனம் தளராமல் அன்னை காமாட்சியை வேண்டத் தொடங்கினாள். காட்டில் கிடைத்த பொருள்களைக் கொண்டு தன் பூஜைக்கான பொருள்களை தயார் செய்தாள். அன்னை காமாட்சிக்கு அடையும் வெண்ணையும் சமர்ப்பணம் செய்வது விசேஷம். ஆனால் காட்டில் இவற்றுக்கு சாவித்ரி எங்கு போவாள்? எனவே மண் கொண்டு செய்த அடையையும் செடிகளிலிருந்து எடுத்த பாலை வெண்ணெயாகவும் பாவித்து அன்னைக்கு பக்தியோடு நிவேதனம் செய்தாள். இவற்றையெல்லாம் பார்த்த யமனுக்கு வியப்பு ஏற்பட்டது. மனம் இறங்கி, உனக்கு ஒரு வரம் தருகிறேன் என்றான். அன்னையிடம் வேண்டிய வேண்டுதல் பலித்தது என்பதை புரிந்து கொண்ட சாவித்ரி, போரில் பின்வாங்காத வீரமுடைய புத்திரர்கள் வேண்டும் என்று கேட்டாள். அன்னை காமாட்சியின் அருளால் யமனுக்கு மதிமயக்கம் உண்டாக அவன் சிந்திக்காமல் தந்தேன் என்றான். அடுத்த கணம் தன் தவற்றை உணர்ந்த யமன் சத்தியவான் உயிரை திரும்ப அளித்து அவர்கள் இழந்த சகல செல்வங்களையும் மீண்டும் பெறும்படி ஆசீர்வதித்தான். மனத்தை ஆள்பவள் அன்னை காமாட்சி. இந்த உலகில் எதை பெற வேண்டும் என்றாலும் அவற்றை முதலில் மனத்தால் நினைக்க வேண்டும். மன வலிமை இருந்தால் எண்ணிய எண்ணத்தின்படி செயல்பட்டு வாழ்வில் இலக்கை அடையலாம். இதைத்தான் மனவியல் நிபுணர்கள் இன்று சொல்கிறார்கள். அன்னை காமாட்சி மனத்தின் அதிபதி என்கிறது புராணம். அவள் அருள் இருந்தால் மனம் அலைபாயாது எண்ணிய எண்ணத்தை நிறைவேற்றும். சாவித்ரி வாழ்வில் அவள் மனம் கலங்காது அன்னையை வேண்டியதும் யமன் மனம் தடுமாறி வரம் தந்தான். மன வலிமை இருந்தால் எதிரியும் நண்பனாவான். அவர்கள் மூலமும் ஆதாயம் கிடைக்கும் என்பதுதான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தும் உண்மை. காரடையான் நோன்பு மேற்கொண்டு அன்னை காமாட்சியை வழிபட்டால் நம் மனத்தில் சிந்தனை குவியும், மன வலிமை அதிகரிக்கும். மனம் செம்மையானால் ஆரோக்கியமும் பெருகும், செல்வம் சேரும். எனவேதான் அன்னை காமாட்சியை வழிபட இந்த விரதத்தை பரிந்துரைத்தார்கள் முன்னோர்கள். கடைபிடிப்பது எப்படி? விரத நாளில் காலையிலேயே குளித்து தூய ஆடைகளை அணிந்து பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட வேண்டும்.
பூஜைக்கு தேவையான கலசம் வைக்க வேண்டும். கலசம் வைக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் இருக்கும் அம்பிகையின் படத்தை மலர் சாத்தி வழிபடலாம். கலசம் அல்லது அம்பிகையின் படத்தின் மீது நோன்பு சரடை வைக்க வேண்டும். அம்பிகைக்கு உகந்த அஷ்டோத்திரங்களைச் சொல்லி பூஜை செய்ய வேண்டும். பூஜைக்கு நிவேதனங்களாக வெண்ணெயையும் அடையையும் சமர்ப்பித்து, உருக்காத வெண்ணெயும் உவப்பான காரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என்னை விட்டு என் கணவர் நீங்காதிருக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்பு வீட்டில் இருக்கும் மூத்த சுமங்கலிகளிடம் கொடுத்து நோன்பு சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். வீட்டில் மூத்த பெண்கள் இல்லாத நிலையில் கணவனோ அல்லது பிற சுவாசினிகளோ அதை கட்டிவிடலாம். இந்த விரதத்தை கல்யாணமாகாத பெண்கள் மேற்கொண்டால் விரைவில் திருமண வரம் கிட்டும், செல்வ வளம் சேரும். நேரம் நாளை 14 மார்ச் 2024 காலை சரடு மாற்றும் நேரம் பகல் 11 முதல் 12 வரை. செல்வ வளம் தீர்க்க சுமங்கலி வரம் தரும் காரடையான் நோன்பு. மங்கையராய் பிறப்பதற்கு தவம் செய்திட வேண்டும். வீரமும் விவேகமும் பக்தியும் உடைய பெண்ணான சாவித்ரி யமதர்மனிடம் இருந்து கணவனை திரும்பப் பெற நோற்ற நோன்பே காரடையான் நோன்பாகும். திருமணமாகாத பெண்கள் தங்களின் திருமணத்திற்கும் சுமங்கலி பெண்கள் தங்களின் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும் இந்த நோன்பினை மேற்கொள்வார்கள். விரைவில் திருமணம் நடைபெற வேண்டியும் நல்ல கணவன் அமைய வேண்டியும் கன்னிப் பெண்கள் மேற்கொள்ளும் விரதம் காரடையான் நோன்பு ஆகும். மாசி கடைசி நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பங்குனி முதல் நாளில் முடிக்கப்படுகிறது. இந்த பண்டிகையின் போது பெண்கள் திருமாங்கல்யத்தை புதிதாக மாற்றிக்கொள்வார்கள். அதாவது மற்ற நோன்புகளுக்கு கையில் சரடு கட்டிக்கொள்வார்கள். இந்த நோன்பின் போது தாலி கயிற்றுக்கு பதிலாக புதிய கயிற்றை கட்டிக்கொள்வார்கள். சிலர் சரடில் மஞ்சள் சேர்த்து கழுத்தில் கட்டிக்கொள்வார்கள். காரடையான் நோன்பு மாங்கல்ய பலன் தரும் விரதம் எனவும் தீர்க்க சுமங்கலி வரம் அருளும் நோன்பு எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த நோன்பை சாவித்ரி விரதம் என்றும் காமாட்சி விரதம் என்றும் அழைப்பர். இந்த வருடம் காரடையான் நோன்பு 14 மார்ச் 2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இந்த விரதம் அம்பாளுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று கடைபிடிப்பது மிகவும் விசேஷமானதாகும். காரடையான் நோன்பின் தத்துவம்: கணவனோடு எப்பொழுதும் சுமங்கலியாக வாழ வேண்டும் என்பதுதான் இவ்விரதத்தின் தத்துவம். சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் விருத்திக்காக காரடையான் நோன்பை அனுஷ்டிக்கிறார்கள். கார்காலத்தில் விளையும் நெல்லை குத்தி பச்சரிசி மாவுடன் இனிப்பு கலந்து தயாரிப்பதே காரடையாகும். சரடு கட்டிக்கொள்ளும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: தோரம் கிருஷ்ணாமி சுபகேச ஹரித்ரம் தாராம்யகம் பர்த்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீத பவ சர்வதா. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.